நம்ம மல்லிய விஜய் ரொம்பவே நல்லா தான் புரிய புரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சுடர் வந்ததுனால, அதாவது ரேணுகாவால நம்ம விஜய் கொஞ்சம் கொஞ்சமா மல்லி விட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம இந்த அ சுடர் மட்டும் இங்க இருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. இந்த ர- ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்க எல்லாருமே இங்கேயே இருக்காங்க. அதாவது இங்க ராஜேஸ்வரி தான் அடுத்தடுத்த குழப்பத்தையே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது. ஏற்கனவே வந்து நம்ம மல்லி எப்படிரா இந்த அ இங்க இருக்கக்கூடியது ரேணுகா கிடையாது, சுடர் அப்படின்றத நம்ம நிரூபிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது உண்மையிலேயே மல்லி எல்லாம் ஒரு வடிகட்டின முட்டாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே இந்த சுடரை பத்தி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சது. அப்பவே வந்து இந்த சுடர் யாரு, என்ன, ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம மல்லி வந்து எப்படியாச்சும் எல்லாருக்குமே தெரியப்படுத்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி இங்க நடக்கவே இல்லை. அதே மாதிரி இப்பவும் வந்து இப்படியே விட்டுட்டு இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப கூட கொஞ்சம் கூட சரி கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு பக்கம் வந்து அடுத்தடுத்து வந்து இந்த சுடர் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கான். ஏற்கனவே மல்லிக்கு அதாவது விஜய் வந்து நான் என்னை வந்து சந்தேகப்பட மாட்டாரு, விஜயை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கான்பிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில விஜய் இப்படிலாம் சொல்லுவாரு, இப்படிலாம் பேசுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை பயங்கர கோவத்தோட திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதாவது இத்தனை நாள் வந்து இந்த அஹ், சுடர் இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து இங்கிருந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு போனா மட்டும்தான் போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அடுத்தடுத்து வந்து விஜய் மேல ஆசைப்பட்டு, இந்த சொத்து மேல ஆசைப்பட்டு இங்கேயே செட்டில் ஆகுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். இது ரொம்பவே சிக்கலா போயிடுச்சு நம்ம மல்லிக்கு. இப்பதான் வந்து நம்ம மல்லி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக போறாங்க. ஏற்கனவே நம்ம விஜய்க்கு எப்படி இதை புரிய வைக்கிறது, என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா விஜய்க்கு எப்படியாச்சும் இந்த விஷயத்த தெரியப்படுத்தி ஆகணும். அதே மாதிரி சுடரை பத்தின அடுத்தடுத்த ரகசியங்கள் நம்ம மல்லிக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. அதாவது சுடர் வந்து அஹ், ரொம்ப கெட்டவ அப்படின்றது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ விஜய்க்கே ஆசைப்பட்டிருக்கா. அதாவது இவ உண்மையிலேயே ரேணுகா இல்லை அப்படின்ற விஷயம் அவளுக்கே நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம நம்ம மல்லி வந்து அடிக்கடி ஆஹ் இந்த சுடர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அது எல்லாத்தையுமே வந்து கேட்கிறாங்க. பட் அது எல்லாத்தையுமே சொன்னாலுமே கூட விஜய் நம்பினாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா இப்போ அடிச்சு உண்மை எல்லாத்தையுமே வெளியே வர வைக்க போறாங்க. அதுவும் இல்லாம இந்த ஆஹ் சுடருக்கு எதிராக நம்ம கிட்ட ஆதாரம் இல்லை. அந்த ஆதாரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய பிரச்சனையில போய் முடியும் அப்படின்றது தெரிஞ்சுமே கூட நம்ம ஆஹ் மல்லி இதை எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, இந்த சுடர் வாயால எல்லா உண்மையுமே வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதாவது ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து ஒரு போனை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இந்த அஹ், சுடர்கிட்ட வம்பிழுக்க ஆரம்பிச்சாங்க. என்ன ரேணுகா, உன் பேர் உண்மையிலேயே ரேணுகா தானா? நீ யாரு, என்ன, ஏது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த சுடரை பத்தின உண்மைகள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வராங்க. அதாவது ரகுன்றவன் தான் உனக்கு மேல இருக்கிறவன், நீ உன்னோட பேர் சுடர் தானே, நீ எதுக்காக இங்க வந்திருக்க, எதுக்காக இங்க வந்து நாடகம் போட்டுட்டு இருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன மல்லி, என் வாயால எல்லா உண்மையுமே வாங்கணும்னு நினைக்கிறியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அதாவது நான் உண்மையிலேயே ரேணுகா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மல்லிக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு இந்த சுடரை கழுத்தை புடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்துல சுடருக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. உடனே நம்ம மல்லியோட கைய உதறி விட்டு, "உன்னால என்ன பண்ண முடியும்? விஜய் எனக்கு தான் சொந்தம். விஜய் எப்பவுமே எனக்கு தான். நீ நினைக்கிற மாரி நான் ரேணுகா கிடையாது. நான் சுடர் தான். விஜய வந்து அடையறதுக்காக தான் நான் இப்படி இருக்கேன்." அப்படின்ற மாரி வந்து உண்மையா சொல்றாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.